நமதே வெற்றியாளர்களுக்கு வணக்கம். முதுகலை தமிழாசிரியர் பாடத்திட்டத்தில் அலகு 10இல் இடம்பெற்றிருக்கக்கூடிய இதழியல் பற்றிய செய்தி தான் இப்போ நம்ம பார்க்க இருக்கிறோம். இதை குறித்து ஏற்கனவே 2 காணொளிகள் நம்மளுடைய சேனலில் இருக்குது. அதையும் அதற்கான லிங்க் வந்து இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன் லிங்க்கில் நான் உங்களுக்கு கொடுக்குறேன், நீங்கள் அதையும் பார்த்துக்கோங்க. இப்போ அதை தொடர்ந்து 50 வினாக்கள் பதிவிடப்பட்டிருக்கிறது. பொதுவான செய்தியும் ஒரு காணொலியாக பதிவிடப்பட்டிருக்கிறது. அதை தொடர்ந்து இருக்கக்கூடிய செய்தியை இப்போ நம்ம பார்க்கலாம். விளைவுகளை உணர்ந்து செயல்பட வேண்டும். எதுனா இதழ்கள். அடுத்து நம்ம பார்க்க இருக்கிறது இதழ்களின் வகைகளும் இயல்புகளும். பொதுவாக அச்சிட்டு செய்திகளையும் கருத்துக்களையும் பரப்ப வெளிவருகின்ற எல்லாவற்றையும் இதழ்கள் அப்படின்னு சொல்கிறோம். அப்படிங்கிற பொது சொல்லால் குறிப்பிட்டாலும் அவை இயல்பாலும் வெளிவரும் காலத்தாலும் உள்ளடக்க கருத்துக்களாலும், இயல்பாலும் வெளிவரும் காலத்தாலும் உள்ளடக்க கருத்துக்களாலும் தரத்தாலும் நோக்கங்களாலும் வேறுபடுகிறது. இந்த குறிப்பிடத்தக்க அடிப்படையில் இதழ்கள் வந்து வகைப்படுத்தப்படுகிறது. கால அடிப்படையில் பகுப்பு அப்படின்னு பார்த்தோன்னா இதழ்களை அவை வெளிவரும் கால அடிப்படையில், மலரும் கால அடிப்படையில் வகைப்படுத்தலாம். அதில் இதழ்கள் வந்து நாளிதழ்கள் அப்படின்னு வகைப்படுத்தப்படுது. அந்த நாளிதழ்கள் வந்து காலை இதழ், மாலை இதழ் அப்படின்னு வகைப்படுத்தப்படுகிறது. அடுத்ததாக பருவ இதழ்கள். இந்த பருவ இதழ்கள் வந்து வார இதழ், திங்கள் இருமுறை இதழ், திங்கள் இதழ், காலாண்டு இதழ், அரையாண்டு இதழ், ஆண்டு இதழ் அப்படின்னு சொல்லி வகைப்படுத்தப்படுகிறது. அடுத்ததாக நாளிதழ்கள் ஒவ்வொரு நாளும் வெளிவருவதை செய்தித்தாட்கள், தினசரிகள் என்று கூறலாம். டெய்லி வரக்கூடிய, தினமும் வரக்கூடியதை செய்தித்தாட்கள், தினசரிகள் அப்படின்னு சொல்லப்படுகிறது. காலையில் வெளிவந்தால் காலை இதழ் என்றும், மாலையில் வெளிவந்தால் மாலை இதழ் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். வாரம் இருமுறையோ மும்முறையோ வெளிவரும் இதழ்களையும் உலக நாடுகளின் கல்வி, சமுதாயம், பண்பாட்டு அமைப்பு நாளிதழ்களாக கருதுகின்றது. இந்த யுனெஸ்கோ அமைப்பு வந்து வாரம் இருமுறையோ மும்முறையோ வெளிவரக்கூடிய இதழ்களை உலக நாடுகளின் கல்வி, சமுதாயம், பண்பாட்டு அந்த யுனெஸ்கோ வந்து நாளிதழ்களாகவே என்ன செய்தான் குறிப்பிடுகிறது. தமிழ் நாளிதழ்களில் காலை இதழுக்கு தினத்தந்தி, தினமணி, தினகரன் போன்றவற்றையும், மாலை வெளிவரும் இதழ்களுக்கு மாலை முரசு, மாலை மலர் ஆகியவற்றை எடுத்துக்காட்டுகளாக என்ன செய்யலாம், சொல்லலாம். அடுத்து பருவ இதழ்கள். ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளியில் வருவதை கால இதழ்கள் அப்படின்னு சொல்கிறாங்க, அல்லது பருவ இதழ்கள் அப்படின்னு சொல்லப்படுகிறது. வாரம் ஒரு முறை, திங்கள் ஒரு முறை, காலாண்டு ஒரு முறை, அரையாண்டுக்கு ஒரு முறை, ஆண்டுக்கு ஒரு முறை என இதழ்கள் வெளிவருகிறது. வாரம் ஒரு முறை, திங்கள் ஒரு முறை, காலாண்டுக்கு ஒரு முறை, அரையாண்டுக்கு ஒரு முறை, ஆண்டுக்கு ஒரு முறை இப்படியும் இதழ்கள் வெளிவருகிறது. வார இதழ்களுக்கு எடுத்துக்காட்டுன்னு பார்த்தோன்னா ஆனந்த விகடன், கல்கி, குமுதம், வாராந்திராணி, கிராமராஜ்யம்.
திங்கள் இருமுறை வெளிவரும் இதழ்களுக்கு சான்றாக வர்த்தக குரல், வானொலி ஆகியவற்றை குறிப்பிடலாம். திங்கள் இதழ்களில் சிறப்பு பெற்றவை கலைமகள், அமுதசுரபி, செந்தமிழ் செல்வி, தாமரை. முத்திங்கள் இதழ்களுக்கு பாக்கியபரணி, மாணவர் தியான குறிப்பு. அரையாண்டு இதழுக்கு ஆராய்ச்சி. ஆண்டு இதழ்களுக்கு பள்ளி கல்லூரிகளில் வெளிப்படும் ஆண்டு மலர்கள் ஆகியவற்றை சுட்டிக்காட்டலாம். அடுத்து தன்மை அடிப்படை பகுப்பு. இதழ்களை அவை யாருக்காக வெளியிடப்படுகின்றன என்ற தன்மையின் அடிப்படையில் வகைப்படுத்தலாம். அப்படி பார்க்கும்போது முதல்ல தரமான இதழ்கள். ஆழமான பொருள் நிறைந்த புலமை மிக்கவர்கள் படிக்கக்கூடிய இதழ்களை உயர்தரமான இதழ்கள் என்று கூறலாம். இதை ஆராய்ச்சி இதழ்கள் இப்படிப்பட்டவை. இதை முக்கியமாக செந்தமிழ் செல்வி, தென்மொழி, குரல் மலர், ஆராய்ச்சி ஆகியவை இந்த வகையைச் சேர்ந்தவையாக இருக்கிறது. அடுத்ததாக மக்கள் இதழ்கள். எல்லா வகையான மக்களும் கூடியவற்றை மக்கள் இதழ்கள் அப்படின்னு சொல்லி எல்லா மக்களுக்கும் உரியதாக இருக்கக்கூடியதை மக்கள் இதழ்கள்னு சொல்லப்படுறது. இந்த வகையை சார்ந்தவை எளிதாக பொழுதுபோக்கு நோக்கில் படிக்க தமிழில் வெளியே வருகின்ற பெரும்பாலான இதழ்கள் இப்படி தான் இருக்கிறது. அடுத்து நச்சு இதழ்கள். படிக்கின்றவர்களின் உள்ளத்தை கெடுக்கும் வகையில் செய்திகளையும் கதைகளையும் கட்டுரைகளையும் கொண்ட இதழ்கள். இவற்றை மஞ்சள் இதழ்கள் என்றும் கூறுவர். அது மாதிரி சாக்கடை போன்றவை இவை. இவற்றால் சமுதாயத்திற்கு விளைகின்ற கேடுகளே அதிகம். அடுத்து உள்ளடக்க அடிப்படை பகுப்புகள். இதழ்களில் வெளிவருகின்ற செய்திகள், படைப்புகள் ஆகியவற்றில் எவை மேலோங்கி இருக்கின்றன அப்படிங்கிற அடிப்படையில் இதழ்களை பல்வேறு வகைகளில் பிரித்து பார்க்கலாம். அதில் குறிப்பிடத்தக்கவற்றை இங்கே சுட்டி காட்டலாம். இப்போ பொழுதுபோக்கு இதழ்கள் அப்படின்னு சொல்லி குமுதம், ராணி, கல்கி, ஆனந்த விகடன் இதெல்லாம் சொல்லலாம். அடுத்து அரசியல் இதழ்கள் அப்படின்னு சொல்லி ஜனசக்தி, திராவிட நாடு, விடுதலை, அண்ணா போன்ற இதழ்களை நம்ம சொல்லலாம். அடுத்து இலக்கிய இதழ்கள் செந்தமிழ் செல்வி, எழுத்து, ஞானரதம். கவிதை இதழ்கள் கவிதை, முல்லைச்சரம், குயில் இதெல்லாம் கவிதை சார்ந்த இதழ்கள். அடுத்து சிறுவர் இதழ்கள் அணில், கண்ணன், கோகுலம், அம்புலி மாமா. அறிவியல் இதழ்கள் காலை கதிர், விஞ்ஞானம், விவசாயம். மருத்துவ இதழ்கள் நல்வழி, மூலிகை மணி. கல்வி இதழ்கள் கல்வி, ஆசிரியர் குரல். மகளிர் இதழ்கள் சௌபாக்கியம், மங்கை. தொழில் இதழ்கள் மேழி செல்வம், ஏர் முரசு, நெசவாளி, பனைச்செல்வம். இல்ல இதழ்கள் சக்தி சர்க்கரை ஆலை செய்தி மடல். இல்ல இதழ்கள் சக்தி சர்க்கரை ஆலை செய்தி மடல்ங்கிறது. கொள்கை விளக்க இதழ்கள் அப்படின்னு பார்த்தோன்னா கொள்கை விளக்க இதழ்கள் கூட்டுறவு, கிராமராஜ்யம், சர்வோதயம். வாணிப இதழ்கள் வாணிகச் செய்தி, வர்த்தகர் உலகம். எழுத்தாளர் இதழ்கள் ஒலிம்பிக். செய்தி இதழ்கள் அமெரிக்கன் ரிப்போர்ட்டர், சோவியத் பலகனி. செய்தி இதழ்கள் அமெரிக்கன் ரிப்போர்ட்டர், சோவியத் பலகனி.
ஜோதிட இதழ்கள் மாத ஜோதிடம், அதிர்ஷ்டம். சமய இதழ்கள் தர்ம சக்கரம், ஸ்ரீ ராமகிருஷ்ண விஜயம், பூக்கடை திருக்கோயில். திரைப்பட இதழ்கள் பேசும் படம், குண்டூசி, சினிமா கதிர், திரை உலகம். பன்மொழி இதழ்கள் திருமலை திருப்பதி தேவஸ்தான இதழ், ஸ்ரீரங்க பாதுகா. புலனாய்வு இதழ்கள் தராசு, ஜூனியர் விகடன். புதின இதழ்கள் ராணி முத்து, மாலைமதி, குங்குமச்சிமிழ், ஊதாப்பூ. ராணி முத்து, மாலைமதி, குங்குமச்சிமிழி, ஊதாப்பூ. தொகுப்பு இதழ்கள் மஞ்சரி. தனிச்சுற்று இதழ்கள் புரட்சிக்கவி. எண்ணிக்கையும் தரமும். நாம் வாழ்கின்ற இந்த காலத்தில் இதழ்கள் அவற்றின் நிறைய வந்துகிட்டே இருக்குது. அது வரக்கூடிய வேகத்தில் பெரும்பாலானவை என்ன செய்யுதுன்னா தரமற்றவையாக தான் இருக்குது. அதனால் வாடி கருகி உதிர்ந்து விடுகிறது. அதனால் புற்றீசல் போல் நிறைய இதழ்கள் வந்து பெருகிக்கிட்டே போகுது. எண்ணிக்கையிலும் இதழ்களின் வளர்ச்சியை வரவேற்கலாம். அதே மாதிரி தரம் உள்ளவையாக இருந்தால் மட்டும்தான் அதை வந்து என்ன செய்ய முடியும், வரவேற்க முடியும். மக்களாட்சியில் இதழியல் செய்திகளை பரப்புகின்ற மக்கள் தொடர்பு சாதனமாக இருக்கிறது எதுனா இந்த இதழ்கள் தான். அதனால் மக்களாட்சி சீரும் சிறப்புமாக செயல்பட இதழ்கள் துணை செய்கின்றன. நேரு வந்து இதழ்களை பற்றி என்ன சொல்கிறாருன்னா, தற்கால வாழ்க்கையில் குறிப்பாக மக்களாட்சியில் ஆற்றல் மிக்க உறுப்புகளில் ஒன்றாக பத்திரிகை இருக்கின்றது. அதான் மக்களாட்சியில் ஆற்றல் மிக்க உறுப்புகளில் ஒன்றாக பத்திரிகை இருக்கிறது அப்படிங்கிற செய்தியை சொன்னது யாருன்னா நேரு பெருமகனார். அதோடு மட்டும் இல்லாமல் பத்திரிகையிடம் எல்லையற்ற சக்தியும் பொறுப்புகளும் உள்ளன, பத்திரிகையை மதிக்க வேண்டும் அப்படின்னு சொன்னது யாருன்னா நேரு. மக்களாட்சியில் இதழ்களுடைய பணிகள். பொதுவாக இதழ்கள் நிறைய பணிகள் செஞ்சாலும் மக்களாட்சியில் இதனுடைய பணிகள் கொஞ்சம் அதிகமாகவே என்ன செய்து இருக்கிறது. அடுத்ததாக செய்தி பரப்பும் பணி. நாட்டு மக்களுக்கு தேவையான செய்திகளை பரப்பக்கூடிய பணியை எது செய்யுதுன்னா இந்த செய்தித்தாள்கள் தான் பரப்புது. அதனால் இந்த இதழ்கள் வந்து தன்னலம் கருதை இருட்டடிப்பு செய்யக்கூடாது. ஏதாவது ஒன்றை இது பண்ணி இந்த செய்தியான சரியான செய்தியை சொல்லாமல் என்ன செய்யக்கூடாது, இருக்கக்கூடாது. விளக்க பணி. இதழ்கள் செய்தியை வெளியிடுவதோடு அவற்றை பற்றிய எல்லா விவரங்களையும் அவை தொடர்பான கல்வியை வழங்கவும் தேவையானால் அறிவுறுத்தவும் வேண்டியனவற்றை செய்யவும் இந்த விளக்கப்பணி என்ன செய்கிறது, செயல்படுகிறது. அடுத்து பல வழிகளிலும் முறைகளில் வாசகர்கள் தரத்திற்கு ஏற்ப இந்த விளக்கப்பணி அமைய வேண்டும். அதுதான் விளக்கப்படங்கள், கேலி சித்திரங்கள், கேள்வி பதில்கள், சிறப்பு கட்டுரைகள், இதன் மூலமாக என்ன செய்யலாம் அந்த விளக்கப்பணி. ஒரு கருத்துனா இப்போல்லாம் பார்த்தோன்னா நிறைய இதுகளில் எதையாவது ஒரு கருத்தை குறித்து இந்த தலையங்கங்கள் வரும். அதுக்கப்புறம் இந்த வினாக்கள்லாம் செய்தி இந்த சினிமா துணுக்குகள், சினிமாவை பற்றின செய்திகளை கேள்விகளாக கேட்டு சாணக்கியன் கூறுகிறார் அப்படிங்கிற மாதிரிலாம் கேள்வியாக கேட்டிருப்பாங்க. அப்புறம் வாசகர் மேடை அப்படின்னு சொல்லிட்டு அதுலேயும் என்ன செஞ்சுருப்பாங்க, வாசகருடைய கருத்துக்கள் அங்கே பின்பற்றப்பட்டிருக்கும். இந்த மாதிரிலாம் செய்திகளாக விளக்கப்பணி அதில் இடம்பெறும். அடுத்ததாக மறைக்கப்படுகின்ற புலனாய்வு, மறைந்து கிடக்கின்ற விவரங்களை வெளிக்கொணர்கின்ற இதுதான் புலனாய்வு பணியை மக்களாட்சியில் சில இதழ்கள் திறம்பட செய்கிறது. அப்படி வரவேற்கத்தக்கதாக தனி இதழ்கள் தோன்றி வளர்வது ரொம்ப முக்கியமான ஒன்றாகும். ஏன்னா சொல்லக்கூடிய செய்தி இப்போ இன்றைக்கு வரக்கூடிய செய்திகள்லாம் பார்த்திங்கன்னா ரொம்பவே திரித்து சொல்லக்கூடிய செய்திகளாக இருக்குது. உண்மையை உள்ளபடி சொல்லக்கூடிய இதழ்கள் ஏதேனும் இருக்கா அப்படின்னு ஐயப்பாட்டுக்குள்ளதாக தான் அதை என்ன செய்யுது, எதை நம்புவது எதை விடுவது அப்படின்னு தெரியாத அளவுக்கு ஒரு குழப்பமான நிலையிலேயே நம்மளை கொண்டு சென்று கொண்டு இருக்கிறது. அடுத்ததாக விமர்சன பணி. செய்திகளை வெளியிட்டு விளக்கினால் மட்டும் போதாது, தேவையான அதை பற்றின விமர்சனம், விவாதமும். இப்போ நிறைய நியூஸ் சேனல்ஸில் இந்த விமர்சனம், விவாதம் எல்லாமே நடக்கும். எதனை பற்றியும் இரு வகையான கருத்துக்கள், நல்லதாகவும் இருக்கணும், அதை வந்து எதிர்க்கிற மாதிரியான கருத்துக்கள் இருக்கும். அதனால் உண்மையை உணரவும் தெளிவினை ஏற்படுத்தவும் இந்த விமர்சன பணி ரொம்பவே உறுதியாக என்ன செய்யுது, உதவுது. அடுத்து கருத்தை உருவாக்கும் பணி. பொது கருத்துக்கள் உருவாக்கும் பணியை இதழ்கள் வந்து என்ன செய்ய வேண்டும், செய்ய வேண்டும். ஒரு காலத்தில் குண்டு கோட்பாட்டினை நம்பினாங்க. அதாவது இதழ்கள் செய்திகளின் மூலம் வாசகர்களை சுட்டு வீழ்த்த முடியும் என்று. பாருங்க, செய்திகளின் மூலம் வாசகர்களை சுட்டு வீழ்த்த முடியும் அப்படிங்கிறது தான் குண்டு கோட்பாடு அப்படின்னு சொல்லப்படுகிறது. இப்பொழுது இதழ்களை படிக்கின்ற பொதுமக்கள் நல்லதையும் கெட்டதையும் சீர்தூக்கி சொந்த கருத்துக்களை உருவாக்கி கொள்ள வகை செய்ய வேண்டும். அடுத்து அப்பொழுது தான் தேர்தல் காலத்தில் மக்கள் தங்களது வாக்குச்சீட்டுகளை சரியாக பயன்படுத்த முடியும். அதனால் தான் அறிஞர்கள் வந்து பத்திரிகையும் வாக்குச்சீட்டும் மக்களாட்சியில் இரட்டை குழாய் துப்பாக்கிகள் அப்படின்னு என்ன செய்கிறாங்க, சொல்கிறாங்க. அடுத்து பார்த்தோன்னா இதழ்கள் பொது கருத்தை உருவாக்கினால் மட்டும் போதாது, அதனை ஆட்சியாளர்கள் அறியவும் செய்ய வேண்டும். ஆசிரியருக்கு கடிதங்கள், மக்களின் கருத்துக்கள் போன்ற பகுதிகள் இதற்கு துணை செய்கின்றது. அடுத்து காவல் பணி. மக்களாட்சியில் மக்களின் உரிமைகளை காக்கின்ற பணியை இதழ்கள் செய்ய வேண்டும். அடுத்து பத்திரிகையை மக்களாட்சியின் காவல் நாய் அப்படின்னு சொல்கிறோம். சரி, இந்த வினாக்களை தொடர்ந்து வரக்கூடிய அடுத்த பகுதியை நம்ம அடுத்த காணொலியில் பார்க்கலாம். இந்த சேனல் இப்போ தான் முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் பகிருங்கள், நிச்சயமாக பயனுள்ளதாக இருக்கும். சில நண்பர்கள் இந்த இதழியல் பகுதியிலிருந்து வினாக்கள் கேட்டதுனால இதிலிருந்து வினாக்கள் பதிவிடப்பட்டிருக்கிறது. நன்றி.